அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடகம் ராசியை ஜென்ம லக்கணமாகவோ ஜென்ம ராசியாகவோ கொண்டு பிறந்துள்ள உங்களுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும்? எந்த திசையில் இருக்கும் ஊரிலிருந்து மனைவி அல்லது கணவன் வருவார்கள்? அவர்களின் பெயர் என்னவாக இருக்கும்? எந்த வருடத்தில், எந்த மாதத்தில், எந்த கிழமைகளில், எந்த முகூர்த்த நேரத்தில் திருமணம் நடக்கும்? இத்தனை கேள்விகளுக்கும் எனது முப்பத்தஞ்சு வருட அனுபவத்தில் நடைமுறைக்கு வந்த ஜோதிட விதிகள் மூலம் உங்களுக்கு விளக்கமாக உங்கள் ஜாதகத்தை வைத்து நீங்களே எளிதில் புரிந்து கொள்ளும்படி பேசப்போகின்றேன். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். அதற்கு முன்பாக தயவு செய்து கார்த்திகா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நண்பர்களே, ஆதியும் அந்தமும் இல்லாத அருள் பெருஞ்சோதியானவர் எல்லா உயிர்களையும் எல்லா ஜீவராசிகளையும் சமமாக எண்ணி நீதி வழங்கி அவரவர்களுக்கு உண்டான வாழ்க்கை துணையை அமைத்து தருகின்றார். ஜீவராசிகளும் அமைத்துக் கொள்கின்றது. ஆனால் ஆறறிவு கொண்ட மனிதர்களுக்கு மட்டும் வாழ்க்கை துணை சரியாக அமைந்து அமைந்து விடுகின்றதா? உரிய பருவத்தில் உரிய காலத்தில் அமைகின்றதா? தற்காலத்தில் சமூக மாற்றங்களாலும் அறிவியலின் முன்னேற்றங்களாலும் மனிதர்களுக்கு ஏற்பட்ட அபரிதமான அறிவு வளர்ச்சிகளாலும் தனது மகனுக்கோ மகளுக்கோ அவர்களுக்கு தகுந்த மாதிரி பொருந்துற மாதிரி ஒரு வாழ்க்கை துணையை அவ்வளவு சுலபமாக எளிதாக அமைத்து கொள்ள முடிகின்றதா? அப்படி அமைத்து கொடுத்தாலும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ வைக்க முடிகின்றதா? அது சாதாரணமாக எளிதாக நடக்கிற காரியமாக இருக்கின்றதா? இல்லை சகோதர சகோதரிகளே. இந்த காலத்தில் கம்ப்யூட்டர் யுகத்தில் போலி ஜாதகங்களின் நடமாட்டங்கள் தொண்ணூறு சதவிகிதம் அதிகரித்து விட்டது. அது மட்டுமின்றி படிப்பு, அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, அழகு, உயரம், வெயிட்டு, பேக்ரவுண்டு, வேலை, உத்தியோகம், சம்பளம், வீடு, சொத்து, பழக்க வழக்கங்கள், உறவுகள் என பல ஆயிரம் ஆயிரம் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகின்றார்கள். பெண்ணுக்கு பிடித்தால் பெண்ணை பெற்ற தகப்பனாருக்கு பிடிக்கவில்லை, அதனால் இந்த மாப்பிள்ளை வேண்டாம் என்ற காரணத்தை சொல்கின்றார்கள். மாப்பிள்ளைக்கு பெண்ணை பிடித்தால் மாப்பிள்ளையின் சகோதரிக்கு இந்த பெண்ணை பிடிக்கவில்லை, அதனால் இந்த பெண் வேண்டாம் என காரணத்தை சொல்கின்றார்கள். நண்பர்களே, உண்மை தெரியாமல் காலம் என்ன கணக்குகளை வைத்துக் கொண்டு உள்ளது என்பது தெரியாமல் இவர்களுடைய முன்னோர்கள் செய்த ஊழ்வினையும் கர்மாவும் என்னென்ன கணக்கு வழக்குகளை தரத்துக்கு தயாராக உள்ளது என்பதை அறியாமல் மக்கள் அறிவு மிகுதியால் அலைந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் தன் வாழ்வின் போது தன்னை இச்சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் அடையாளம் காட்டிக் கொள்வதற்கும் தனது வம்சத்தை விருத்திக் கொள்வதற்கும் தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வே திருமண வைபவம். அவருடைய வாழ்வின் அர்த்தமே திருமண வாழ்க்கைதான். ஒருவருடைய பிறப்பு ஜாதகம் தோஷங்கள் எதுவும் இல்லாமல் சுத்த ஜாதகமாக இருந்து அவருடைய முன்னோர்கள் சாபங்களும் பாவங்களும் வாங்காமல் இருந்து அதனால் கர்மா ஊழ்வினை வராத ஒரு ஜாதகமாக இருந்தால் பதினாறாவது வயதிலிருந்து இருபத்தி ஏழு வயதிற்குள் எந்த வருடத்தில் வேணாலும் திருமணம் நடந்து முடிந்துவிடும். குழந்தை குட்டிகளோடு சந்தோஷமாக வாழ்க்கை அமைந்துவிடும். முப்பது வயதிற்குள் செட்டில் ஆகிவிடுவார்கள். ஆனால் நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், கலத்தர தோஷம், தார தோஷம், இருதார தோஷம், பலதார தோஷம், திருமணமே நடக்காத தோஷம், சன்னியாசி தோஷம், விதவை யோகம், பிரிவினை யோகம், செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், கலத்தர தோஷம் என ஏகப்பட்ட தோஷங்களை வைத்துக்கொண்டு அந்த தோஷங்களில் ஒன்றோ இரண்டோ ஒரு ஒருவருக்கு வந்துவிட்டால் கூடவே ஊழ்வினையும் கர்மாவும் சேர்ந்து கொண்டால் அவருக்கு அவ்வளவு சுலபமாக திருமணம் நடக்கும் என நினைக்கின்றீர்கள். பொருந்தி வரவில்லை, பொருந்தி வரவில்லை, ஒத்து வரவில்லை என்ற காரணம் சொல்லி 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 சொல்லியே நாற்பது நாற்பத்தஞ்சு வயது கடந்த நண்பர்கள் ஏகப்பட்ட பேர் நான் தினமும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இவர்களுடைய திருமணம் வந்து காலத்தின் கையில் சென்று விடுகின்றது, கடவுளின் கையில் சென்று விடுகின்றது. அன்பான சகோதர சகோதரிகளே, திருமணம் ஆகாமல் நீண்ட காலமாக தடை ஏற்பட்டு கொண்டே இருந்தால் இந்த கார்த்திகா ஜோதிடம் டிவி சேனலில் நான் ஏற்கனவே திருமண தடை நீங்க எளிய பரிகார முறைகள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நீண்ட வீடியோவை போட்டுள்ளேன். அதில் பலிதமாகும் கோயில்கள், காளி தேவியின் மூல மந்திரம், வாழ்த்து மந்திரம், யாரும் சொல்லாத சித்தர்கள் சொன்ன உண்மையான மூல மந்திரம், அதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை சொல்லியும் காட்டியுள்ளேன். எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியுள்ளேன். அந்த வீடியோவில் உள்ள பரிகாரங்களை உங்களுக்கு எது பிடித்துள்ளதோ அந்த பரிகாரத்தை தயவு செய்து தவறாமல் செய்து வாருங்கள். நிச்சயம் அதிகபட்சம் போனால் எட்டு மாதம் அல்லது அடுத்த எட்டு மாதத்திற்குள் திருமண தடை நிச்சயம் நீங்கும். அப்படி நீங்கினால் எனக்கு இந்த ஃபோன் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தகவல் சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலதேவனின் சுகஸ்தானமான கடக ராசியை ஜென்ம லக்கணமாகவோ ஜென்ம ராசியாகவோ கொண்டு பிறந்துள்ள உங்களுக்கு எந்த திக்கு பாலகர் வாழ்க்கை துணையை அனுப்பி வைப்பார்? எந்த கிரகம் வாழ்க்கை துணையை தரும்? மேற்கு திசைக்கு சொந்தக்காரரான வருண பகவான் தான் உங்கள் வாழ்க்கை துணையை அனுப்பி வைக்க வேண்டிய கடவுள். கடக லக்கணத்துக்கு மனைவியையோ அல்லது கணவனையோ தர வேண்டிய சனீஸ்வரன் தான் உங்களுடைய வாழ்க்கை துணையை தர வேண்டிய பொறுப்புக்கு ஆளாகிறார். வருண பகவானும் சனீஸ்வரனும் சேர்ந்து எந்த மாதிரி தோற்றம் குணம் கொண்ட நபரை அனுப்பி வைப்பார்? அதை கணித்து பார்த்தோமானால் மா நிறமும் மந்த குணம் கொண்டவராகவும் சம வயது அல்லது வயது குறைந்தவராகவும் அல்லது வயதான தோற்றம் கொண்டவராகவும் தனது கணவன் மேலேயோ அல்லது மனைவி மேலேயோ தீராத பற்றும் பக்தியும் அன்பும் கொண்டவராகவும் அவர் மீது அதீத நம்பிக்கை கொண்டவராகவும் அவருடைய தலைமுடி பித்த நரை கொண்டதாகவும் தன்னம்பிக்கை அதிக அளவு கொண்டவராகவும் தனது தனது வாழ்நாளில் ஏற்பட்ட இன்ப துன்பங்களை அசை போட்டு அசை போட்டு அதன்படி தனது வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறி செல்பவராகவும் இந்த குணநலன்களை கொண்டவர்தான் உங்களுக்கு வருண பகவானும் சனீஸ்வரனும் கணவனையோ அல்லது மனைவியையோ அனுப்பி வைப்பார்கள். அவர் அவரது வீட்டு வாசப்படி அதாவது உங்களுக்கு அமைய போகின்ற மனைவியோ அல்லது கணவனோ அவருடைய வீடு, அவ அந்த வீட்டோடைய வாசக்கால் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும் அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அவருடைய பெயரின் முதல் எழுத்து K Z G M P இந்த ஐந்து ஆங்கில எழுத்துகளில் ஒரு எழுத்து அவருடைய முதல் எழுத்தில் வரும். வைகாசி மாதம், ஆவணி மாதம், மாசி மாதம், இந்த மூன்று மாதங்களில் ஒரு மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, வியாழக்கிழமை இந்த கிழமைகளில் ஒரு கிழமையில் ரோகிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், மிருகரேச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுஷ்யம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் அந்த கிழமையில் வரும் நாளில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் அல்லது எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள் சுப முகூர்த்த நேரம் அமையும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் இந்த இடங்களில் அமர்ந்திருக்கும் கிரகங்களின் திசையோ புத்தியோ நடைமுறைக்கு வரும் பொழுது அல்லது லக்கணாதிபதி, ஏழாம் அதிபதி, பத்தாம் அதிபதியோட நட்சத்திரங்களில் எந்த கிரகம் நின்று திசையை புத்தியை நடத்துகிறதோ அந்த கிரக திசா புத்தி நடைமுறைக்கு வரும் பொழுது அல்லது ஒன்று ஏழு பத்தாம் பாவ அதிபதிகளின் திசா புத்தி நடைமுறைக்கு வரும் பொழுது இதே காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ராசி கட்டம், நவாம்ச கட்டம் என ரெண்டு கட்டங்கள் இருக்கும். அதில் நவாம்ச கட்டத்தில் சனீஸ்வரன் எந்த ராசியில் அமர்ந்துள்ளாரோ அந்த ராசியில் கோச்சார குரு பகவான் எந்த வருடத்தில் வந்து அமர்கின்றாரோ அந்த வருடத்தில் திருமணம் நிச்சயம் நடந்தே தீரும். உதாரணமாக ஒன்று சொல்கின்றேன். உதாரணத்துக்கு உங்களுடைய கடக லக்கணம் கடக ராசியில் பிறந்திருக்கிறீர்கள். கணவனையோ மனைவியோ தர வேண்டியது சனீஸ்வரன். அந்த சனி உங்க நவாம்ச ராசி கட்டத்தில் மிதுன ராசியில் அமர்ந்துள்ளது என வைத்துக் கொள்வோம். உதாரணத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஏற்படுகின்றது. குரு பகவான் மிதுன ராசியில் ஒரு வருட காலம் வந்து அமரப்போகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுன ராசியில் தான் அமர்ந்திருக்கும். உதாரணத்துக்காக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நவாம்ச ராசி கட்டத்தில் மிதுன ராசியில் கணவனையோ மனைவியோ தர வேண்டிய சனீஸ்வரன் அமர்ந்துள்ளது. அந்த சனி மேல் கோச்சார குரு பகவான் வந்து அமரும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் திருமணம் நடக்கும். அதே காலகட்டத்தில் ஒன்று ஏழு பத்துக்குண்டான கிரகங்களின் தசா புத்தி அந்தாரம் நடந்தால் நடக்கும். உதாரணத்துக்காக நான் இதை சொல்கின்றேன். அல்லது நவாம்ச ராசி கட்டத்தில் சனீஸ்வரன் எங்கு அமர்ந்துள்ளாரோ அந்த ராசியிலிருந்து அஞ்சு அல்லது ஒன்பதாம் பாவங்களில் அல்லது ராசிகளில் கோச்சார குரு பகவான் வந்து அமரும் வருடத்தில் நிச்சயம் திருமணம் நடந்தேறும். அன்பான சகோதர சகோதரிகளே, தோஷம் அதிகம் உள்ள ஜாதகர்களுக்கு எந்த வகையிலேயாவது ஒரு வகையில் குறைபாடுகள் உள்ள வாழ்க்கை துணைதான் அமையும். இது மாற்றவே முடியாது. அப்படி கடவுளாக பார்த்து காலமாக பார்த்து உங்கள் தாய் தகப்பன் செய்த தானம் தர்மம் புண்ணிய பலத்தால் ஒரு குறைபாடு எந்த வகையில் வேணாலும் இந்த குறை இருக்கலாம். உடல் ரீதியாக இருக்கலாம், பேக்ரவுண்டில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், அப்பா அம்மாவில் இருக்கலாம், கல்வியில் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு குறைபாடு உள்ள அல்லது ஜாதியோ மதமோ பிரிவுகளோ மாறி இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு குறைபாடு உள்ள ஒரு வரனை செய்த தர்மமும் புண்ணியமும் அனுப்பி வச்சே தீரும். நீங்கள் தான் அந்த குறையை பெரிதாக எடுத்துக்கொண்டு அதை தட்டி கழிப்பீர்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, அந்த மாதிரி வாய்ப்பு தோஷம் அதிகமாக இருந்து தடைகள் அதிகமாக இருக்கிற சகோதர சகோதரிகள் தயவு செய்து அந்த மாதிரி வாய்ப்புகள் வரும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நழுவ விட்டு விடாதீர்கள். அதையும் தாண்டி தடைகள் நீண்டு கொண்டே போகின்றது, திருமண வயது அதிகரித்து கொண்டே போகின்றது அப்படின்னு வருத்தப்படுகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தர்மம் தலை காக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப காலங்காலமாக சித்தர்கள் முதல் கொண்டு மகான்கள் முதல் கொண்டு வாழ்ந்து அனுபவப்பட்ட பெரியவர்கள் முதல் கொண்டு அனைத்து கஷ்டங்களும் தீர வேண்டுமானால் ஒரே பரிகாரம் தர்மம்தான். தர்மம்தான் தலை காக்கும் என சொல்லி வைத்துள்ளார்கள். நடைமுறையில் அனுபவத்தில் என்னுடைய முப்பத்தஞ்சு வருட ஜோதிட அனுபவத்தில் தினமும் சந்தித்து கொண்டிருக்கின்றேன். அதனால் உங்களுடைய பிறந்த ஜென்ம திதி அப்படின்ற ஒன்று இருக்கும் இல்லையா? ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம திதி ரெண்டு இருக்கும். ஜென்ம நட்சத்திரங்கிறது கோயிலுக்கு அர்ச்சனைக்கு அதை பயன்படுத்திங்க. ஜென்ம திதி ஒருவர் பிறக்கிறதும் சரி இறக்கிறதும் சரி ஜென்ம திதியில் தான் நடக்கும். ஜென்ம திதி அந்த அளவுக்கு வலிமையானது. அதனால் ஜென்ம திதி அன்று ரோட்டோரங்களில் அனாதைகளாக, பஞ்ச பராரிகளாக, ஆதரவற்றவர்களாக, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக, நோயாளிகளாக திரிந்து கொண்டிருக்கும் வயது முதியோர்களுக்கு ஒரு எட்டு பேர் அல்லது ஏழு பேர்த்துக்கு நாலு அல்லது எட்டு இட்லி வைத்து சாம்பார் அது தேவையான பதார்த்தங்கள் வைத்து ஒரு பாட்டில் தண்ணி வைத்து எட்டு பேர்த்துக்கு தேடி தேடி போய் உதவி செய்யுங்கள். இதே போல் எட்டு மாதம் செய்யுங்கள். அந்த எட்டு மாதத்திற்குள் நிச்சயம் ஒரு மாற்றம் வரும். ஒரு வேளை இப்படி வரல என்றால் இன்னும் அடுத்த ஒரு எட்டு மாதம் பண்ண செய்யுங்கள். அதிகபட்சம் ஒன்றால் பதினாறு மாதங்கள் தான். எட்டு எட்டு பதினாறு மாதங்கள். இந்த பதினாறு மாதங்களுக்குள் நிச்சயம் ஆச்சரியப்படுற மாதிரி உங்களுக்கு திருமணம் ஆகும் சூழ்நிலை நிச்சயம் உருவாகும். அந்த வாய்ப்பை நீங்கள் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கேப்பார் பேச்சை கேட்டோ அல்லது ஏதோ ஒரு குறை குற்றம் குறைகளை சொல்லியோ தவிர்த்து விட்டீர்களே என்றால் அது காலமோ கடவுளோ தர்மமோ எதுவும் செய்ய முடியாது. அதனால் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் திருமணம் திருமணம் நடக்கணும். குழந்தை குட்டிகளோட பதினாறு பேர்களையும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் அருளாசிகள் உங்கள் அனைவருக்கும் கிடைத்து பதினாறு பேர்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பாதங்கள் தொற்று வணங்கி வாழ்த்துகின்றேன். நன்றி நண்பர்களே, வணக்கம். ஏ ஆர் முத்துவேல் பாலசுப்ரமணியன், கார்த்திகா ஜோதிடம் டிவி, சேலம் ஒன்று.